Welcome back. Meesho லேருந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமான ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். இது கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னு பார்த்தா இந்த ஸ்டிக்கரில் Hook மாதிரி இருக்குது இல்லையா, Hook மாதிரி ஆணி மாதிரியெல்லாம் இருக்குது. அதுதான் ஒரு ஒரு கவர்லேயுமே 10 10 கொடுத்து வச்சுருந்தாங்க. 10 Hook மாதிரி இருக்குது, 10 கவர் மாதிரி இருக்குது. இது பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ லேசாக மெலீஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதை வந்துட்டு நான் எங்கே ஸ்டிக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பீரோவுக்கு சைடில் தான் இந்த மாதிரி ஒட்டினேன். ஒட்டும் போதே எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு, இது என்னடா இவ்வளோ மெலீஸாக இருக்கே, அது ஸ்ட்ராங்காக இருக்குமா, நம்ம ஏதாவது கொஞ்சம் வெயிட்டாக போட்டால் கீழே பிச்சுக்கிட்டு வந்து விழுந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா ஸ்ட்ராங்காக இழுத்து பார்த்தேன். உங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நான் இழுக்கிறது அவ்வளோ இழுத்துமே அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக பிடிச்சிக்கிட்டு இருந்தது. ஸோ நான் வெயிட்டான ப்ராடக்டெல்லாம் மாட்டும் போதுமே அப்படியே நின்றுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வாட்டர் சென்சார் லைட்டு இது வந்துட்டு நான் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்போ வாங்கினா கார்த்திகை தீபத்துக்கு வாங்கினது தான். ஸோ இதில் வந்துட்டு 24 விளக்கு இருக்கிற மாதிரி வாங்கினேன். அதில் பார்த்திங்கன்னா 2 விளக்கு வந்துட்டு எனக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ மீதி விளக்கு எல்லாமே சூப்பராக விளக்கு எரிஞ்சுது. கார்த்திகை தீபத்துக்கு வீடு ஃபுல்லாக அழகாக ஏற்றி வச்சேன். என்னோடய மாடியில், படிக்கட்டில், இந்த மாதிரி இடத்துலலாம் காற்றுல அணையாத அளவுக்கு நல்லா அழகாக ஏற்றி வச்சுருந்தேன். இந்த வருஷம் கார்த்திகை தீபம் வந்துட்டு சூப்பராகவே போச்சு எங்களுக்கு. வீட்டுக்குள்ளெல்லாம் மட்டும் அந்த அகல் விளக்கு, எண்ணெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டாலே போதும். இந்த ஆணி மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டாலுமே சூப்பராக ப்ரைட்டாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. 2 விளக்கு எரியலன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்துட்டு என்னாச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு கழட்டி பார்த்தேன். கழட்டி பார்க்கும்போது அது உள்ளே வந்துட்டு 3 பட்டன் பேட்ரி கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த 3 பேட்ரியுமே வந்துட்டு கரண்டு விழுந்து போயிருந்துச்சு. அதான் கட கடன்னு ஆடிக்கிட்டு சவுண்ட் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, அதெல்லாம் செட் பண்ணால் விளக்கு எரியுமோ என்னவோன்னு சொல்லிட்டு செட் பண்ணி பார்த்தேன். பட் செட் பண்ணி பார்த்தாலுமே வந்துட்டு விளக்கு எரியலை. அது வேறு ஏதோ ஃபால்ட்டு போல் இருக்குது. ஸோ அந்த 2 விளக்குமே வந்துட்டு அந்த மாதிரி வேஸ்ட்டாக தான் போயிடுச்சு. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்தது.
நம்ம Meesho லேருந்து தான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா டாய்லெட்டில் அந்த பிவிசி டோர்லலாம் இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த உப்பு கரையெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்க அந்த உப்பு கரை, பிவிசி டேப்பு, பிவிசி டோரில் இருக்க அந்த உப்பு கரை, டைல்ஸ், பாத்ரூம், வாஷ் பேசின், இதில் இந்த மாதிரி படிஞ்சிருக்க இந்த உப்பு கரையெல்லாம் க்ளீன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. அதனால் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த இடத்துல இப்போ வெள்ளையாக இந்த மாதிரி இருக்குது இல்லையா, இதே மாதிரி தான் இது ஃபுல்லாகவுமே இருந்துச்சு. ஸோ இதை நான் வந்துட்டு இந்த லிக்விடை வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணேன்.
இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷ் மட்டும் வச்சு இப்படி தேய்ச்சேன். இப்போ உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக அது கலர் மாறுறது. ஸோ ஆல்ரெடி நான் வந்துட்டு இந்த சோப் ஆயிலெலாம் போட்டு நான் கழுவும் போது இந்த மாதிரி கலர், அந்த வெள்ளை கலர் வந்து போயிடும். போயிட்டு திரும்பவும் அது காஞ்ச உடனே அந்த வெள்ளை கலர் அந்த உப்பு கரை வந்துட்டு மறுபடியும் வெள்ளை வெள்ளையாக அப்படியே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த இடத்துலலாம் க்ளீன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இது க்ளீன் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஒரு 1 ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இன்னும் அந்த மாதிரி அந்த வெள்ளை கலர் கரெல்லாம் தெரியல. ஸோ இதையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.